நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ரவா பொங்கலும் அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிக்கி இல்லாமல் பர்ஃபெக்டாக ஹோட்டலில் செய்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். எப்போவுமே ஒரே மாதிரி ரைஸில் வந்து நம்ம பொங்கல் சாப்பிட்றதுக்கு ரவா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு யூனிக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு அப்படியே சாஃப்டாக இருக்குன்ட்டு. நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். ஸோ இது பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர் வரைக்கும் ஈஸியாக பண்ணுற மாதிரி தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுக்கு 1/4 கப் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ப்ரௌன் ஆகாத மாதிரி ரோஸ்ட் பண்ணணும். இதை வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் டைரெக்டாக கூட போட்டு வேக வைக்கலாம். இப்படி ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை வாஷ் பண்ணி ஆகணும். ஒரு 1.75 கப் ரவை எடுத்துக்கலாம். இதையும் ஒரு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ரோஸ்ட் பண்ண ரவையாக இருந்தால் நீங்கள் அப்படியே போட்டுடலாம். இதை எடுத்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம். இப்போ வாஷ் பண்ண பாசிப்பருப்பை ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டு அந்த 1/4 கப்புக்கு ஒரு 2 கப் தண்ணி ஊற்றலாம். ஏன்னா பாசிப்பருப்பு முதல்ல நல்லா வேகணும். ஓப்பனில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். நம்ம மார்னிங் அவ்வளோ நேரம் நம்ம வெயிட் பண்ணி பண்ண முடியாது. ஸோ 4 விசில் விட்டுருங்க, ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடும். நல்லா சாஃப்டாக வெந்துடும். இதை வந்து நம்ம பாசிப்பருப்பை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ நல்லா வெந்துடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த தண்ணி கொஞ்சம் வந்து நம்ம குறையிற வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ தண்ணி எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சு. கிட்டத்தட்ட 6 கப் தண்ணி ஊற்றணும். 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி ஊற்றுற மாதிரி தான். நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி வைக்க மாட்டோம், விசிலெல்லாம் விட போகிறதில்ல. இதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பேன் மெத்தட் தான். நல்லா நல்லா வந்து பொங்கி வருது, நல்லா கொதிக்குது. இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ரவை போடும்போது எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் ரவையை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி போடணும், ஒரே இடத்துல போடக்கூடாது. அது போட போட நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டிங்க அப்படின்னா போட்ட உடனே கட்டி கட்டிடும், அப்போ நமக்கு வந்து நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் அப்படி ரொம்ப ஹை ஹீட்டில் இருந்ததுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் போடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ரொம்ப ஜென்டலாக தான் மிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ இதை மூடி ஒரு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வைப்போம். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணாமல் இருக்கக்கூடாது, அதுலேயே அது வெந்துடும். ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இதுக்குள்ளே சட்னிக்கு வந்து தேங்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு, புளி கூட நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம், பொட்டுக்கடலை. ஸோ அவ்வளோதான்.
இது தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஸோ நீங்கள் கரகரப்பாகவும் அரைக்கலாம், திக்காக அரைக்கலாம், தண்ணி மாதிரி அரைக்கலாம். ஸோ உங்களோட இஷ்டம்தான். வரமிளகாய் கூட போட்டு அரைக்கலாம், வரமிளகாய் பூண்டு கூட. இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், அது நல்லா வெந்துடுச்சு. கரெக்டாக அந்த நெய் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு அந்த தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கா, தண்ணியில் அது வந்து நெய் தான். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா சூடாக தான் இருக்கும். உப்புமா பொங்கல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக ஆறாது. உங்களுக்கு எடுத்து போட்டு காட்டுறேன். அப்படியே அந்த வலிக்கு விழுற மாதிரி இருக்கும் அந்த ஸ்பூன்லேருந்து. இப்போ இதுக்கு சீசனிங் பண்ணணும், தாளித்து கொட்டணும். இப்போது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு, முந்திரி, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் போட்டுக்கணும். இது நல்லா வந்து பொங்கலே நல்லா காரமாக நல்லா சூப்பராக இருக்கும். அந்த பச்சை மிளகாய் எல்லாம் போடுறதுனால கொஞ்சம் மிளகு கூட நீங்கள் நுணுக்கி போடலாம். நெய் அதிகமாக பிடிக்கும்னு நினைக்கிறவங்க 1/4 கப் கூட நீங்கள் ஊற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஜென்டலாக எல்லாமே படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த நேரத்துலையும் நீங்கள் ரொம்ப வேகமாக கலக்குனீங்க அப்படின்னா அது களி மாதிரி ஆகும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்தோன்னா விழணும், அதுதான் பதம்னு அர்த்தம். நான் மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போடுறேன். எதுக்காகனா இந்த உப்புமா கொஞ்ச நேரம் இருந்தால் கூட வறண்டு போகாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு கரண்டியில் எடுக்கும்போது அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே வரும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு நீங்கள் அரை மணி நேரம் வச்சுருந்தா கூட அந்த உப்புமாவோட டேஸ்ட்டு மாறாது நமக்கு, அந்த நெய் வந்து மேலே விட்டதுனால. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு என்னோடய சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ அதுவுமே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி உங்களுக்கு வந்துச்சு, இல்லை இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம்.